Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நரம்பு பலவீனம் இருக்கின்றது, அதே மாதிரி கால் இழுத்தல், அந்த இரவு தூங்கும் பொழுது கொஞ்சம் குளிர்ச்சி அதிகமாயிடுச்சு, இப்போ மழைக்காலம், மழை வரக்கூடிய காலகட்டத்தில் கால் நரம்புகள் இழுக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. சாக்ஸ் என்னதான் போட்டால் கூட இரவு கால் இழுக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இதுக்கு என்ன ரெமடி? நிச்சயமாக இதற்கு நம்ம சரியான தீர்வு முத்திரைகளின் மூலமாகவும் உணவின் மூலமாகவும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் காப்பதற்கு நம்ம வாயு முத்திரை, அபான முத்திரை, இதெல்லாம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாயுனுடைய தன்மையை சரியாக இயங்க செய்யும். ஒரு மனிதனுடைய வயிற்றில் அபான காற்று சரியாக வெளியே பெறணும். அந்த அபான காற்று மற்ற காற்றோடு கலக்கும் பொழுது நரம்பு பலவீனங்கள், இன்சுலின் சுரக்கக்கூடிய நிலைகள் ஏற்படுகின்ற குறைபாடுகள் எல்லாம் ஏற்படும். அப்போ அதை சரி செய்யக்கூடிய முத்திரைகளை நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சங்கு முத்திரை, இந்த சங்கு முத்திரையும் நமக்கு நரம்பு மண்டலங்களை சீராக இயக்க செய்யும். இந்த மாதிரி முத்திரைகளை காலை, மதிய, மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், ஃபிஃப்த்து டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெர்க்லன் லேடிஸு இந்த முத்திரைகளுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். தக்க ஆசான் மூலமாக தியானங்களை பயிற்று கற்றுக்கொள்ளுங்கள். ஸோ இந்த பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. மைதாவினால் ஆன உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரியான நேரத்திற்கு காலையில் எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளே, மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரைக்குள்ளே, இரவு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளுங்க. நிச்சயமாக முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வாயு முத்திரை. இந்த முத்திரையை தரையில் ஒரு மேட்டு விரித்து தரையில் அமர முடிந்தவர்கள் சுகாசனம், இல்லைனா அர்த்த பத்மாசனம், இல்லைனா வஜ்ராசனத்தில் பண்ணிக்கலாம். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் உட்காந்துக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. நல்லா மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ வாயு முத்திரை பார்க்க போகிறோம். ஆள்காட்டி விரலை நல்லா மடிச்சுக்கணும், அந்த மையத்தில் கட்டை விரலை வச்சுக்கணும். மீதி மூன்று விரல் தரையை நோக்கி இருக்கணும். கை மடியில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான முத்திரை. நடுவிரல் மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. நீங்கள் கை மடியில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுமண முத்திரை. கை இப்படி கும்பிடுற இல்லையா, அப்படியே கை மாற்றிக்கிடணும். இந்த மாதிரி மாற்றி ரெண்டு கட்டை விரலும் மேல் நோக்கி இருக்கணும். நாலு நகங்களும் டச் பண்ணிக்கிடட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் இந்த முத்திரையை பார்ப்போம். முதல் முத்திரை வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான முத்திரை. நடுவிரல் மோதிர விரல் அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுமண முத்திரை. கை இந்த மாதிரி வச்சுருக்கோம்ல, அப்படியே மாற்றிக்கிடணும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து சங்கு முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இந்த முத்திரைகளோடு இப்போ கால் நரம்பு இழுக்கிறவங்க இரவு படுப்பதற்கு முன்பாக தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் போட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு நல்லா குழப்பிட்டு அதை அப்படியே லேசாக கால்களில் இரவு படுப்பதற்கு முன்பாக கால்களில் குதிங்கால்களில் லைட்டாக மேலேயும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு தொடர்ந்து ஒரு வாரத்தில் மூன்று நாட்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்டே வாங்க. கிராஜுவலாக அந்த கால் இழுக்கக்கூடிய நிலை மாறும். அதே மாதிரி உணவு அப்படின்னு வரும்பொழுது பழ வகைகள் நல்லா எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி கீரை வகைகள், மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை எடுத்துக்கோங்க, முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க, முட்டைக்கோஸ் உணவில் எடுத்துக்கோங்க, அது மாதிரி கொத்தவரங்காய் உணவில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உணவில் கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாகவே நம்ம சாதம் அதிகமாக சாப்பிடுவோம், காய் குறைச்சி சாப்பிடுவோம். அதை அப்படி மாற்றிக்கோங்க. காய்கள் இரண்டு மூன்று காய்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டு உணவு சாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. காலை எழக்கூடிய நேரம் ஐந்து மணி, நான்குலேருந்து அஞ்சுக்குள்ளே, இரவு படுக்கக்கூடிய நேரம் ஒன்பதரைலேருந்து பத்து மணிக்குள்ளே, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் இரவு வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏதாவது ரெண்டு ஃப்ரூட்ஸ், அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. கருப்பு திராட்சை, அந்த திராட்சை பழம், கொய்யா பழம், ஆப்பிள் பழம், அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாலட்டாக எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கோங்க வாரத்தில் இரண்டு நாட்கள். அப்போ நம்ம சிறுகுடல் பெருங்குடல் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடும். எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருப்பதற்கு எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்க ரெண்டு கை சின்முத்திரை, நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ஒரு அஞ்சு முறை இந்த மாதிரி பண்ணுங்கள். மன அழுத்தம் நீங்கும், மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும், பாசிட்டிவ் தாட் கிடைக்கும். நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாயும். அப்புறம் நமக்கு கால் நரம்பு இழுக்கக்கூடியது, அந்த அதிலிருந்து நமக்கு ஒரு ரெமடி கிடைக்கும். மனதை எப்பவும் சாந்தமாக வைத்துக் கொள்வதற்கும் இந்த முதிரை பயன்படுகின்றது. வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு ஏற்ற இறக்கம் எல்லா மனிதர்களுக்கும் வரத்தான் செய்யும். அந்த எல்லா சூழ்நிலைகளிலும் இதை தாண்டி விடுவேன், நிச்சயமாக நான் வெற்றியை நோக்கி நடந்து கொண்டே செல்கின்றேன். அந்த தன்னம்பிக்கையும் உத்வேகமும் இன்றைக்கு நாம் பண்ண இந்த முதிரைகளின் மூலமாக நமக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு சின்ன சக்கரா தியானம், ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனது அப்படி முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி, உள்பகுதி, அது வந்து மூலாதார மையம். உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி மூலாதாரம் முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் பயிற்சி பண்ணிக்கலாம். மெதுவாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த தியான பயிற்சி எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு கூட நீங்கள் தாராளமாக வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், வயதானவர்கள் இரண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க சின்முத்திரையில் கண்ணை மூடி நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. அப்படி முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். இது நம்ம மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், டிப்ரெஷன் எல்லாத்தையும் நீக்கிறோம். நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும். நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்குவதற்கு இது ஒரு பயனுள்ளதாக அமைகின்றது. ஸோ இந்த மாதிரி பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. உணவும் அசனம் ஆசனம். அசனம்ங்கிறது நம்ம செய்யக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள், ஆசனம் அப்படிங்கிறது நாம் செய்யக்கூடிய யோக பயிற்சிகள். அப்போ உணவிலும் சரியான ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த முத்திரைகளையும் ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாகவே நீங்கள் காலையில் குளிக்கக்கூடிய குளிப்பு வந்து பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இந்த பயிற்சிகள்லாம் செய்யும் பொழுது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி மாலை கழுத்துக்கு கீழே ஒரு முறை குளித்துக் கொள்ளலாம். அப்போ நமக்கு அது ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். கால் பெருவரிலேருந்து தண்ணியை ஊற்றிக்கிட்டே வாங்க, அப்புறம் தலைக்கு மேலே தண்ணி விட்டுக்கிடணும். இந்த மாதிரி குளிக்கக்கூடிய பயிற்சிகளையும் சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். சூரியன் உதயமாவதற்கு முன்பாக குளித்துடணும். ஆறு மணிக்கு முன்பாக குளிச்சிடணும். அஞ்சரை டு ஆறுக்குள்ளே குளிச்சிடணும். அப்போ தான் நமக்கு நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். இது யோக சாஸ்திரத்தில் நமக்கு கூறியது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன காரணம்னா சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே அவர்கள் குளித்து விடுவார்கள். அந்த பழக்கத்தை நீங்களும் ஏற்படுத்திக்கிடணும். ஏற்படுத்திட்டோம்னா நரம்பு மண்டலம், இரவு தூங்கும் பொழுது கால்கள் இழுக்கக்கூடிய நிலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. சாப்பிடும் பொழுதும் நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கு பார்த்த இந்த முதிரைகளை காலையில் சூரியனை பார்த்து ஆறுலேருந்து ஆறரை வரைக்கும், மாலை அஞ்சரைலேருந்து ஆறுக்குள்ளே சூரியனை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். இரட்டிப்பு பலன் கிடைக்கும். ஆரோக்கியம் நம் கையில். பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகளை தான் நோயின்னு சொல்லுதோம். முத்திரைகளின் மூலமாக, ம ஒழுக்க கோட்பாட்டின் மூலமாக அதை சரி செய்து விடலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.